100 days 100 scheme சீரீஸில் டே 6 ஸ்கீம் 6. இன்னைக்கு பார்க்க போகிற திட்டம் என்ன அப்படின்னா, காமராஜர் அவர்கள் ஆட்சி காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட பள்ளி சீரமைப்பு மாநாடு அல்லது பள்ளி மேம்பாட்டு மாநாடு. காமராஜர் அவர்கள் கல்வித்துறைக்காக பல்வேறு முன்னெடுப்புகளை செஞ்சாங்க. அது ஒரு முக்கியமான முன்னெடுப்பு தான் இந்த பள்ளி சீரமைப்பு மாநாடு. இது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்றேன். பள்ளிகளுக்கு தேவைப்படக்கூடிய அடிப்படை வசதிகள் அல்லது அடிப்படை பொருட்களை பெறுவதற்காகவும், மதிய உணவு திட்டத்திற்கு தேவைப்படக்கூடிய நிதியை திரட்டுவதற்காகவும் பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தப்பட வேண்டும் என்று காமராஜர் அவர்கள் உத்தரவிட்டாங்க. அதன்படி முதல் பள்ளி சீரமைப்பு மாநாடு அப்படிங்கிறது பிப்ரவரி 27 1958 திருவள்ளூர் மாவட்டம் கடம்பூர் அல்லது கடம்பத்தூர்ல நடைபெற்றது. இதன் மூலம் பள்ளிக்கு தேவைப்படுற அடிப்படை பொருட்கள், மதிய உணவு திட்டத்திற்கான நிதியை கொடுக்கிறவங்க இந்த மாநாட்டில் கொடுக்கலாம். இந்த மாநாட்டில் கொடுக்கிறவங்களோட பெயர்கள் அறிவிக்கப்படும். இது எந்த அளவுக்கு பிரபலமாச்சு அப்படின்னா, அப்போது இந்தியாவோட மத்திய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய திரு KC Pant அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்க போய் திரு நேரு அவர்கள் கிட்ட சொல்லி, அப்போது இந்திய பிரதமரான நேரு அவர்கள் 1959 ஜனவரி 15 காரைக்குடி பக்கத்துல தெக்கூர் அப்படிங்கிற இடத்துல நடந்த பள்ளி சீரமைப்பு மாநாட்டிலையும், 1959 ஜனவரி 16ஆம் தேதி திருநெல்வேலி அடைக்கலபுரத்தில் நடந்த பள்ளி சீரமைப்பு மாநாட்டிலையும் பாரத பிரதமர் திரு நேரு அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த பள்ளி சீரமைப்பு மாநாடு எந்த அளவுக்கு வெற்றி பெற்றது அப்படின்னா, 1958ல இருந்து 63 வரைக்கும் கிட்டத்தட்ட 6.47 கோடி ரூபாய் இந்த மாநாடுகளில் வசூலிக்கப்பட்டது. இது மிகப்பெரிய வெற்றி. நன்றி.